எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி நம்மள நிறைய பேருக்கு பிடிச்ச வாழைக்காய் வச்சு தான் செய்ய போகிறோம். வாழைக்காய் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. அதில் நிறைய வெரைட்டி செய்வோம். இப்போ நம்ம செய்ய போகிற வாழைக்காய் ஃப்ரை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலா மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள். வீடியோ பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி Sanjayum Naanum vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் சேர்த்து லைட்டாக அப்படி வாசனை வர வரைக்கும் பொரிச்சிக்கலாம். லைட்டாக பொரிஞ்சால் போதும். இதுக்கப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதுவும் கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கப்பு தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். அதனால் பக்கத்துலேயே இருந்து பண்ணணும். ரொம்ப ஒரு மாதிரி பிடிச்சிக்கிச்சின்னா மசாலாவோட வாசனை மாறிடும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுபட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா ஓரம் பண்ணிவிட்டு சென்டராக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்க்கலாம். கசகசா வந்து பொரிஞ்சு வந்து வறுத்தோம்னா அதோடய வாசனை சொல்லவே வேண்டாங்க, சூப்பராக இருக்கும். வறுக்கும்போது உங்களுக்கே தெரியும் கசகசா நல்லா பொரிஞ்சு வாசனையாக இருக்குது. இப்போ ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், சும்மா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பேன் நல்லா சூடாக இருக்குது, தேங்காயெல்லாம் கூட சூடாக இருக்குது பாருங்கள். அந்த சூட்லேயே வெங்காயமும் கருவேப்பிலையும் பொரிஞ்சதுன்னா போதும். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைக்காய் மசாலா பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வாழைக்காய் தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பாக்ஸ் பாக்ஸாக திக்காக அரிஞ்சு வச்சுக்கணுங்க. தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அப்போ தான் கருக்காமல் இருக்குது. இந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே மேலே இருக்க கலர் மாத்திரம் மாறினதுக்கப்புறம் எடுத்துடலாம். சிகப்பாக ஆகணுன்றது கிடையாது. நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் எப்போவுமே எண்ணெயை வந்து ரீயூஸ் பண்ண மாட்டேன். அதனால் திட்டமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மீந்து இருக்கும் பாருங்கள், அந்த எண்ணெயிலே நம்ம திருப்பி மசாலா செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். எண்ணெய் இருந்தால் பார்த்துக்கலாம், தேவைப்பட்டால் கூட நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாழைக்காய் இந்த மாதிரி குண்டு குண்டாக இருந்தால் தான் நம்ம ஃப்ரைலாம் பண்ணி எடுக்கும்போது குழஞ்சி போகாமல் பீஸ் பீஸாக இருக்கும். கலர் பார்த்திங்களா வாழைக்காய் மேலே எப்படி இருக்குன்னு, அந்த அளவு கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். எல்லா வாழைக்காவுமே நான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ எண்ணெயும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெயை நமக்கு மசாலா பண்ணுறதுக்கு போதும். எண்ணெய் ஏற்கனவே சூடாக தான் இருக்குது. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வாசனை வருது. பெரிய வெங்காயம் சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு மேலேயே செவந்துடுச்சுங்க. இப்போ ஒரு சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க, சேர்த்துக்கலாம். இன்னுமே பொடியாக கட் பண்ணியிருக்கணும். நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ணது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருக்குது. அப்படியே அந்த கரண்டியாலேயே நசுக்கி விட்டுறலாம். அப்போ குழஞ்சி நல்லா சாஃப்ட் ஆகிடும். நல்லா தக்காளி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி ஒரு மசாலா மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் அதோட சேர்த்துடலாம். ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி வச்சுக்கலாம். வெங்காயம் மசாலாவும் நம்ம அரைச்ச மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வதங்கும் போது சால்ட்டு சேர்த்துருந்தேன். இப்போ வாழைக்காய் மசாலாவுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரெண்டு மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுரும். இப்போ நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைக்காவை சேர்த்துட்டு மசாலா வாழைக்காவில் கோட் ஆகிற வரைக்கும் நம்ம கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், வாழைக்காயில் மசாலாலாம் ஃபுல்லாக கோட் ஆகிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். அப்போ நல்லா மசாலா இன்னும் வாழைக்காவோட ஊறும். வாழைக்காய் நம்ம பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்கோம். அது இல்லாமல் ஃப்ரை வேறு பண்ணியிருக்கோம். அதனால் குழஞ்சிட்டோன்ற பயம் இல்லாமல் நல்லாவே கலந்து விடுங்க. நல்லா கலந்து கலந்து விட்டதில் பாருங்கள், வாழைக்காயில் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. நம்ம கடாயில் ஃப்ரை பண்ணனால கடாயை சுற்றியே எண்ணெய் இருக்குங்க. அதனால் நிறைய எண்ணெய் ஊற்றணுன்றது கிடையாது. ஒரு ஒரு பக்கமாக எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா செவந்த கலர் வந்துடும். வெஜிடேரியன் பிடிக்காதவங்களுக்கு வாழைக்காவை இந்த மாதிரி செய்து கொடுங்க, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாம்பார் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ்லாம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறது கூட கொடுத்து அனுப்பலாம். மத்தியானம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம செய்த வாழைக்காய் மசாலா மணக்க மணக்க அருமையான சுவையில் ரெடி ஆகிடுச்சு. இதை வாழைக்காய் மசாலா ஃப்ரை எப்படி வேணாலும் சொல்லலாம். நீங்களும் செய்து பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வரைக்கும் சஞ்சய் நானும் vlog சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உங்களுக்கு பிடிச்ச இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களோடையும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.